ஹாய் families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? நானும் அம்மாவும் வந்துட்டு மோட்டரை வந்து சரி பண்ணாங்க. என்ன தான் நம்ம சரி பண்ணாலும் அதில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருக்குங்க. ஆம்பளைங்க போல் சரி பண்ண முடியாதுங்க, சரிங்களா? போயிருந்தாங்க, நைட் ஷிஃப்ட் போயிட்டு காலைல வந்திருந்தாங்க. சரி, அவங்கள வச்சு மோட்டர் சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு வந்தாச்சுங்க.
எடுக்கலாமா?
ஒரு அழைச்சிட்டு வந்தாச்சுங்க.
நான் உங்களை தான் வீடியோ எடுக்கிறேன்.
அப்பா வந்து தண்ணி எடுத்து விட்றதுக்காக ரெடியாக இருக்காங்க. தண்ணி வருமா வராதான்னு தெரியலங்க. அப்பா ஓடுறாங்க பாருங்க, ஃபோட்டோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
தக்ஷாப்பா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மோட்டர் எடுத்து விட்டீங்கல்ல,
தக்ஷாப்பா என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, ஏதோ இழுத்துக்கிட்டு
நானும் அம்மாவும் எடுத்துட்டோம்.
தண்ணி வரலன்னு சொன்னீங்கல்ல,
இருக்காங்க.
ம்
அது வந்து கீழே இருக்கிற பம்பு வந்து மூடி இருக்கும், சேத்துக்குள்ள பறந்துருக்கும்.
ம் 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 கம்பியால் இழுக்கிறீங்களா?
என்ன நாங்கள் ப்ராப்ளம் பண்ணோம் அப்படின்னா, பெல்ட்டு வந்து கொஞ்சம் லூஸாக போட்டோங்க. இன்னொன்று வந்து என்னென்னா, அந்த ஓஸ் இருக்குது பார்த்தீங்களா, கீழே அந்த
அது மேலே லைட்டாக தூக்கி வச்சிட்டோம்னா
ம் ம்
பைப்பு கீழே போய் மண்ணில் போய் குத்திக்கிச்சிங்க. அதனால் தண்ணி வந்து அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக வரலங்க நாங்கள் எடுத்து விட்டப்ப. அதனால் வந்துட்டு அதை சரி பண்ணுறதுக்காக
ஓகே டன்.
இழுத்துட்டிங்களா?
எங்கள் வீட்டுக்காரங்க வந்து செஞ்சு சரி பண்ணுறதுக்கு வந்திருக்கிறாருங்க.
அவ்வளோதான்,
ம்
சின்ன வேலை.
ம்
லைட்டாக பிரைன் யூஸ் பண்ணணும்.
சரி, நீங்கள்
ஆ
ஆயில் வந்து லீக் ஆகுதுங்க. எதனால் வந்து ஆயில் லீக் ஆகுச்சு அப்படின்றது தெரியல.
பெல்ட்டு பிடிக்கணுமா?
யாருக்காவது தெரிஞ்சுதான் சொல்லுங்கள். ஸ்டார்ட் பண்ண உடனே வந்து ஆயில் வந்துட்டு நல்லா பீச்சு அடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. ரெண்டு பக்கமும் பீச்சு அடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. சரி, மோட்டார் வந்து கெட்டு போயிடுச்சு அப்படின்ட்டு தான் நாங்கள் பண்ணிட்டோம், உடனே ஆஃப் பண்ணிட்டோம்.
என்ன இது?
எதனால் வந்துட்டு ஆயில் லீக் ஆகுது அப்படின்றது தெரியலங்க.
போயிட்டு அந்த திருப்பி அந்த இது எடுத்துட்டு வா, பைய எடுத்துட்டு வாப்பா.
அதுக்காக தான் வந்து பார்க்கறதுக்காக வந்திருக்காரு. அவரால் முடியுமா முடியாதான்னு என்னன்னு தெரியலங்க.
ஏன் தச்சப்பா ஆட்டிகிட்டு இருக்கீங்க?
ம் பெல்ட்டு லூஸாக இருக்குது, தெரியுதா?
ம் ம் ம்.
இதா இப்படி இருந்துச்சா தண்ணி வராது, சுத்தாது. ஃபஸ்ட்டு
நான் போட்ட பெல்ட் எப்படி இருக்குது?
பிரமாதமாக இருக்குது.
நான் தான் போட்டேன்.
ஆ
கட்டாய கட்டாயம் இருந்துச்சு. நான் தான்.
அங்கே நான் பாத்திர கடையில் கப்பு சொல்லியிருக்கேன்.
ம்
அங்கே நான் பாத்திர கடையில் கப்பு சொல்லியிருக்கேன்.
என்ன கப்பு?
உனக்கு தான் மோட்டர் ரெடி பண்ணதுக்கு
ஆ கப்புக்கும்
வந்துடும். ஆ
மோட்டருக்கும் என்ன சம்மந்தம்?
அங்கே நான் பாத்திர கடையில் கப்பு சொல்லியிருக்கேன்னா சொல்லியிருக்கேன்.
ம்
மோட்டர் நீ வந்து வாங்கிக்கலாம், மத்தியானம் ரெடி ஆயிரும். கோப்பை.
ஓஹோ, பாட தெரியுங்களா எனக்கு?
ஆ
எனக்கே தெரியாது. நானே சும்மா இதுதான் ஃபஸ்ட் டைம் எனக்கு. சரி, யாருமே இல்லைன்னு சொல்லிவிட்டு நான் கட் பண்ணி ஜாயின் பண்ணி விட்டேன். அதுவுமே கோணை கோணையாக வந்துச்சு. மறுபடியும் மறுபடியும் வெட்டி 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 மறுபடியும் ஜாயின் பண்ணேன்.
ம் ஓகே. இப்போ வெட்டும் போது எந்த பெல்ட் வெட்டுறது?
அந்த பழசை வெட்டுங்க.
பழசு இதுவும் நல்லா தான் இருந்தது.
இல்லையே, அதுவும் ரெண்டாக பிஞ்சு போய் கிடந்துச்சு.
அதான் எது இதா?
ஆ, பாதி தூரம் வெட்டினேன். வெட்டின பிறகு தான் கொஞ்சம் கட்டையாக இருக்குது பாருங்க.
இந்த பெல்ட் தான் லேசாக இருக்குது. ஹாய், வணக்கம் வணக்கம். சரி, மோட்டர் ரெடி பண்ணு.
அப்புறம் நம்ம வேலையை நம்ம வேலைக்கு போயிட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு காலைல தான் வந்தாங்க. சரி, நம்ம வேலையை நம்ம தானே பார்க்கணும்.
ஆ ஆமாம்.
அருவாயும் எடுத்துகிட்டு வாங்கப்பா. ஒரு ஆளு கூப்பிட்டோம்னா அவங்க 500 ரூவா 600 ரூவா கேட்பாங்க. சரி, நம்ம வேலையை நம்மளே செஞ்சிடலான்ட்டு தான் அவர் தூங்கினவரை எழுப்பி விட்டு உட்கார வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது சரியா தப்பான்னு நீங்களே சொல்லுங்கள்.
சரியா தப்பு.
சிங்கம் களை இறங்கிட்டு
ம்.
பார்க்குற எத்தனை சுற்று சுற்றுற தண்ணி சுற்று மோட்ரு சுற்றுதான் சுற்றுறான்.
தண்ணி வரதில்ல,
அப்பா கிட்டத்தட்ட ஒரு 10 நடையாக சுற்றிருப்பாங்க. அம்மா அதுக்கு மேலே ஒரு நாள் ஃபுல்லாக சுற்றிட்டு கிடந்தாங்க.
தண்ணி வரது சொல்லல.
தண்ணி வராது, மோட்ரு ஆனாதான்னு பார்க்கலாம். இதெல்லாம் பத்தாதுதாச்சப்பா, நல்லா வேகம் வேணும்.
தெரியும்.
அப்படிதான் இருந்துச்சப்பா, ஆயில் வரல.